சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி அரசு ஊழியர்களுக்கு 3% அகவிலைப்படி உயர்வு உறுதியானது. உங்களின் மாத சம்பளம் எவ்வளவு உயரும் தெரியுமா? கணக்கு என்ன? செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தீபாவளி பண்டிகை காலத்திற்கு முன்பாக அரசு ஊழியர்களுக்கும் ஓய்வூதியதாரர்களுக்கும் அகவிலைப்படி, அதாவது டிஏ 3% அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த உயர்வு மத்திய அமைச்சரவையின் ஒப்புதலுக்கு பிறகு ஜூலை 1 முதல், அதாவது பின்தேதியிட்டு அமலுக்கு வரும். இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வு வருவது இது இரண்டாவது முறை. கடந்த மார்ச் மாதம் 2% உயர்வு அறிவிக்கப்பட்டது. அப்போது அகவிலைப்படி அடிப்படை சம்பளத்தில் 53% இருந்து 55% உயர்ந்தது. இதற்கு 4 மாதங்களுக்கு முன்னர், அதாவது கடந்த ஆண்டு அக்டோபரில் 3% அகவிலைப்படி உயர்வு வழங்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் 3% அகவிலைப்படி உயர்வு. அகவிலைப்படி என்பது அரசு ஊழியர்களுக்கு பணவீக்கத்தின் தாக்கத்தை ஈடு செய்வதற்காக வழங்கப்படுகிறது. இந்த மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு தொழில்துறை ஊழியர்களுக்கான நுகர்வோர் விலை குறியீட்டின், அதாவது சிபிஐ அடிப்படையில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருமுறை வழங்கப்படும் அகவிலைப்படி திருத்தங்களுக்கு இந்த தரவுகள் தான் அடிப்படை. இந்த புதிய உயர்வு காரணமாக அடிப்படை சம்பளம் ரூபாய் 60,000 உள்ள ஊழியருக்கு மார்ச் மாத உயர்வுக்கு பிறகு கிடைத்த ரூபாய் 33,000 அகவிலைப்படியுடன் சேர்த்து கூடுதலாக ரூபாய் 34,800 கிடைக்கும். இந்நிலையில் அகவிலைப்படி உயர்வு கணக்கிடும் முறையாக இந்த 3% அகவிலைப்படி உயர்வு ஊழியர்களுக்கு எப்படி பிரதிபலிக்கும் என்பதை பார்ப்போம். உதாரணமாக ஒரு ஓய்வூதியதாரரின் அடிப்படை ஓய்வூதியம் 9,000 இருந்தால் தற்போது 55% அகவிலைப்படி அடிப்படையில் 4,950 கிடைக்கிறது. மொத்தமாக 13,950 பெறுகிறார். டிஏ 58% உயர்ந்தால் அவர் 5,220 பெறுவார். இதன் மூலம் மொத்தமாக 14,220 கிடைக்கும். அதாவது மாதத்திற்கு 270 கூடுதலாக பெறுவார். அதே போல 18,000 அடிப்படை ஊதியம் பெறும் ஒரு ஊழியருக்கு தற்போது 55% டிஏ உடன் 9,900 கிடைக்கிறது. மொத்தமாக 27,900 ஆகிறது. டிஏ 58% உயரும் போது 10,440 அதிகரித்து மொத்த ஊதியம் 28,440 உயரும். இதன் மூலம் மாதத்திற்கு 540 கூடுதலாக கிடைக்கும். இந்த அகவிலைப்படி உயர்வு ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் நடைபெறும் கடைசி உயர்வு என்பதால் முக்கியத்துவம் பெறுகிறது. ஏழாவது ஊதிய குழுவின் காலம் டிசம்பர் 31, 2025 அன்று முடிவடைகிறது. எட்டாவது ஊதிய குழு செயல்முறையை அரசு எவ்வாறு விரைவுபடுத்துகிறது என்பதில் தற்போது அனைவரின் கவனமும் உள்ளது. அதன்படி எட்டாவது ஊதிய குழு ஊதியங்கள் மற்றும் படிகளின் அடுத்தடுத்த திருத்தங்கள் குறித்து ஜனவரியில் அறிவிக்கப்படும் எட்டாவது ஊதிய குழு முடிவெடுக்கும். எனினும் அக்குழுவின் உறுப்பினர்கள் மற்றும் அதன் விதிமுறைகள், அதாவது TOR குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. ஃபிட்மென்ட் ஃபேக்டர் எனப்படும் சம்பள உயர்வு காரணி மூலம் உயர்வு நிர்ணயிக்கப்படும். இது அடிப்படை சம்பளத்துடன் கணக்கிடப்படும். மேலும் வல்லுநர்களின் மதிப்பீட்டின்படி இந்த காரணி 1.83 முதல் 2.86 வரை இருக்கலாம். இதன் மூலம் சுமார் 3% வரை ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இருப்பினும் தற்போதைய 55% அகவிலைப்படி ஊதிய குழுவின் பரிந்துரைகள் ஜனவரி 1, 2026 முதல் அமலுக்கு வந்ததும் பூஜ்ஜியமாக மாற்றப்பட்டு அடிப்படை சம்பளத்துடன் இணைக்கப்படலாம். இது மொத்த உயர்வை சற்றே குறைத்தாலும் ஓய்வூதியங்கள் அடிப்படை சம்பளம் மற்றும் அகவிலைப்படியுடன் இணைக்கப்பட்டிருப்பதால் பயனுள்ளதாகவே இருக்கும் என்று தகவல் வெளியாகி உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.